Hello friends, welcome to Vaagai Tamila channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலில் பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய வெரைட்டி குழம்பு வகைகள்லாம், அது மட்டும் கிடையாது வீட்டு வைத்தியம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்குறது sundaikai gravy எப்படி செய்யலான்ட்டு. இதுக்கு ரொம்ப சிம்பிளானது. சுண்டைக்காயை வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல்ல போட்டு இடிச்சிருங்க. ஸோ கட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும், குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் கட் பண்ணிட்டு இருந்தீங்க ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணால் ரொம்ப டைம் எடுத்துக்கும். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு அப்படியே எடுத்து போட்டு இந்த மாதிரி நல்லா இடிக்கல்ல இடிச்சிட்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்போ கையில் வந்து அந்த கருப்பு தன்மையெல்லாம் ஆகாமல் இருக்கும். இதை இடிச்சிட்டு இம்மீடியட்டாக எங்கே தான் போடணும்னா தண்ணியில் தான் போடணும். ஏன்னா காரல் தன்மை அதிகமாக இருக்கிற காயில் இந்த சுண்டைக்காயும் ஒன்று, மூலம் இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் பூண்டு போடுற அளவு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன வெங்காயம் ப்ளஸ் ஒரு ஐம்பது கிராம் வந்து பூண்டு நான் வந்து சேர்த்துட்டேன். ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துட்டேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக இருந்தால் வாயில் நல்லா கிடைக்கும், அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய பீஸாகவும் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து மண் சட்டியில் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அலாதியாக இருக்கும். ஏன்னா புளிக்குழம்பா தானே செய்ய போகிறோம், அதனால் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து வெந்தயம் கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், அது கூடயே ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டேன். இந்த சுண்டைக்காய் என்ன பண்ணணும், நல்லா இந்த மாதிரி கையை விட்டு பிசையணும். அப்போ தான் வந்து அந்த இது விதையெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே செடியில் ஊற்றுனீங்கன்னா சுண்டைக்காய் செடியும் வளர்ந்துரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிங்கன்னா தண்ணி நல்லா ஒயிட் ஆயிரும். இந்த சுண்டைக்காயை வந்து அது கூடயே ஒரு நாலு தக்காளி நல்லா சேர்த்துட்டேன், பழுத்த தக்காளி. அதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடயே கரம் மசாலா தான் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் அளவு நல்லா புளியை நல்லா கரைச்சி ஊற்றிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சுன்னா அப்படியே பண்ணலாம். ஆனால் நான் இது கூட என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சீரகம், மிளகு, அது கூட ஒரு பத்து பல் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டேன். வறுத்து அதுக்கப்புறம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு கொதி வந்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான sundaikai gravy வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு தான் சூட் ஆகும். ஏன்னா வந்து புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அலாதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சுண்டைக்காய் இந்த மாதிரி குழம்பு வகைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பத்தாது, பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.